அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் சென்னை விமான நிலையத்தில் 22 கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைன் மற்றும் MDMA போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக வருகின்ற செய்திகள் தற்போது அதிர்ச்சி அளிக்கிறது. விடியா திமுக ஆட்சியில் அதிகரிக்கும் போதைப் பொருள் புழக்கம் குறித்து தொடர்ச்சியாக நான் எச்சரித்து வந்தும் இந்த விடியா திமுக அரசு அதனை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக திமுக அயலக அணி நிர்வாகியாக இருந்த ஒருவர் சர்வதேச போதைப் பொருள் மாஃபியாவாக இருந்த செய்தியே வந்து சேர்ந்தது. தற்போது சிந்தட்டிக் போதைப் பொருட்களை கடத்துபவர்கள் எந்தவித அச்சமுமின்றி தமிழ்நாட்டை போதைப் பொருள் மையமாக மாற்றி இருப்பதற்கு இந்த விடியா அரசே காரணியாக உள்ளது. சிந்தட்டிக் போதைப் பொருட்களின் புகலிடமாக தமிழ்நாட்டை மாற்றிய விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்வதுடன் இனியாவது போதைப் பொருள் தடுப்பில் விழிப்புடன் துரிதமாக செயல்படுமாறு இந்த விடியா திமுக அரசின் முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என அவர் பதிவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.